இனியவர்களே, ஆனந்தமானவர்களே, அற்புதமானவர்களே, நாம் வந்து இப்போ யூரோப் பயணத்தில் இருக்கின்றோம். நேற்றெல்லாம் ஃப்ராங்க்ஃபுர்ட், ஜெர்மனில் ஃப்ராங்க்ஃபுர்ட்டுங்கிற ஒரு அற்புதமான இடத்துல இருந்தோம். இப்போ ஜெர்மன்லேருந்து பக்கத்து நெய்பர் கண்ட்ரின்னு சொல்லக்கூடிய ஃப்ரான்ஸில் பாரிஸை நோக்கி போயிட்டுருக்கோம் நண்பர்களே. ஒரு அழகான அதிகாலை பொழுதில் ஒரு புல்லட் ட்ரெயின் பயணம். அதாவது வந்து பார்த்தீர்கள் என்றால் இந்த ட்ரெயின் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு எழுநூறு கிலோமீட்டர் ஒரு மூன்றரை மணி நேரத்தில் கிடக்குது. அப்படின்னா பார்த்தீங்கன்னா மணிக்கு கிலோமீட்டர் இரநூறு கிலோமீட்டர் வேகத்தில் போயிட்டுருக்கு. ஆனால் நாங்கள் ஒரு தண்ணி பாட்டில் கீழே வச்சோம், அந்த தண்ணி அழுங்க கூட இல்லை. அது அவ்வளோ ஹைஜீனிக்காக, அவ்வளோ அழுங்காமல் குலுங்காமல் ஒரு ட்ரெயினில் போகிறதுக்கான எந்த விதமான அறிகுறியும் இல்லாமல் ஒரு கம்ஃபர்டபுள் ஜேர்னி. உட்காந்துருக்க இடத்துல ஒரு சின்ன அதிர்வோ, ஒரு சின்ன சவுண்டோ, ஒரு சின்ன வைப்ரேஷனே இல்லாமல் அற்புதமாக போயிட்டுருக்கு நண்பர்களே. நண்பர்களே, இப்போ இந்த இலக்கிய இயற்கை அழகு ரெண்டு பக்கம் பார்த்தீங்கன்னா அப்படியே மலைகளும் அருமையான நேச்சர்ஸ் ட்ரீஸும் பார்த்தீங்கன்னா அந்த அதிகாலை பொழுதில் அந்த அந்த வெள்ளி மலர்கள் போன்று நம்மளை ஆர்ப்பரிக்கிற மாதிரி அந்த சூரிய கதிர்கள் நம்ம மூஞ்சில் வந்து படுறது, இந்த இயற்கை அழகை ரசிச்சுக்கிட்டு பா பார்க்கறதுங்கிறது இந்த ஜேர்னிங்கிறது ஒரு வேர்ல்டில் ஒரு பெஸ்ட்டு ஜேர்னி அப்படின்னு சொல்கிறோம். ஃப்ராங்க்ஃபுர்ட் டு பாரிஸ் ட்ரெயின் பயணம் அப்படிங்கிறது வந்து ஒரு என்ஜாய் பண்ண வேண்டிய விஷயம் நண்பர்களே. உங்களுக்கு தெரியும் பாரிஸில் என்ன ஃபேமஸ் அப்படின்னு. வேர்ல்டுலேயே பாரிஸ் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா இந்த ஈஃபில் டவர் அப்படிங்கிறது ரொம்ப ஃபேமஸாக இருக்குது. அதை நம்ம நாளைக்கு பார்க்க போகிறோம். அங்கேயே நம்ம வீடியோ எடுத்து பதிவு செய்கின்றோம் நண்பர்களே.
Heute ist Glitzermarathon, aber morgen war
தொடர்ந்து இந்த ட்ராவலில் எங்களோடு இணைந்திருங்கள். இந்த யூரோப் ட்ராவலில் நம்ம அங்கங்கே இருக்கிற சுவையான விஷயங்களும் சுவாரஸ்யமான விஷயங்களும் அதோடு கலந்து உள்முக தியானத்தையும் தாந்திரிக் தியானத்தையும் அதே மாதிரி நல்ல அற்புதமான விஷயங்களும் உங்களோட ஷேர் பண்ணுறோம் நண்பர்களே. நண்பர்களே, நாம் வந்து வாழ்க்கையில் நிறைய பணம் காசு எல்லாத்தையும் சம்பாதிக்கிறோம். நாம் வாழும் காலம் குறைவான காலம். அந்த காலத்துக்குள்ளே உலகத்தில் நம்ம காலடி எல்லா இடத்துலையும் பட வேண்டும், எல்லா நாடுகளும் சுற்ற வேண்டும். ஆகவே நம்ம இன்னர் ஜேர்னி, அதாவது இன்னர் ஜேர்னி அப்படிங்கிறது பலதரப்பட்ட மக்கள், பலதரப்பட்ட மொழி, பலதரப்பட்ட கலாச்சாரம், பலதரப்பட்ட வாழ்வியல் முறைகள், இது எல்லாத்தையும் பார்க்கும்போது நம்முடைய பக்குவமும் நம்முடைய வாழ்வியலோட முக்கியத்துவமும் நம்முடைய வாழ்க்கையோட சந்தோஷமும் அதிகமாகுது நண்பர்களே. ஆகவே நம்ம வந்து ஒரு சிறிய ஒரு வட்டத்துக்குள் வாழாமல் உலகளாவிய ஒரு பயணத்தையும் உலகளாவிய ஒரு வாழ்வியல் முறையும் உலக உலகளாவிய ஒரு கலாச்சார முறையும் பார்ப்போம் என்பதே இந்த பயணத்தின் நோக்கம் நண்பர்களே. ஆகவே அடுத்து உங்களை பாரிஸில் சந்திக்கிறேன் நண்பர்களே. வாழ்த்துக்கள். வாழ்வளமுடன், வாழிய நலம்.